வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Vibin Cars YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம விற்பனைக்கு இருக்கக்கூடிய கார்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ஓகே பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் ரெகுலராக யூஸ்டு காரோட அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு காரோட டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். ஒரு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி தரவாக செக் பண்ணி எடுங்க. நம்ம வீடியோவில் சொல்கிறத வச்சு நீங்கள் கெஸ் பண்ண வேணாம். ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து தரவாக செக் பண்ணி எடுத்துக்குவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு காரோட டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்கக்கூடிய மொதல் கார் பார்த்தீங்கன்னா maruti பிராண்ட்லேருந்து வேகனாரு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. இதுக்கு முன்னாடி மூணு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா மெரூன் ரெட்டு. எஃப்சிக்காக பார்த்தீங்கன்னா பெயிண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. எஃப்சியுமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் நாலரை வருஷம் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கிட்டே இருக்கும். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு பவர் விண்டோ செட் பண்ணியிருக்காங்க. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் ஓடி இருக்குங்க. உள்ளே வந்து காட்டுங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில், ஏசி வந்து கேஸ் பிடிக்கணுங்க. பயனியர் ஆடியோ சிஸ்டம் போட்டிருக்காங்க. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே வந்துடும். பின்னாடி சீட் கவர் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு, மூணு மா மூணு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா தான் இருக்குது. ஒரு வண்டி ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க வந்து வண்டியை பாருங்கள். ஒரு நல்ல ப்ரைஸு நம்ம வியூவர்ஸுக்கு வாங்கி கொடுக்கலாம். அந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோட் பண்ணியிருக்கு. அதுலேருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காப்புல. வண்டி வந்து பாருங்கள், நல்ல ஒரு கண்டிஷனில் தான் இருக்குது. வாங்க அடுத்த வண்டியை பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai பிராண்ட்லேருந்து ஐ டென்னுங்க. ஐ டெனில் வந்து எரா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா குட்டியர் பிராண்ட்லேருந்து போட்டுருக்காங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியோட அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் எலிஃபென்ட் கிரே கலருங்க. வண்டி நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. காரோட இன்டீரியர் காட்டுங்க போய்.
காரோட இன்டீரியர் பாருங்கள், உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துடும். ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வண்டி இது வரைக்கும் எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டிரைவர் சீட்டு மட்டும் கொஞ்சம் டேமேஜ் இருக்குங்க. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா பேக் சைடு சீட்லாம் சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வெஹிக்கிளுங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடிலாம் காட்டுங்க, கொஞ்சம் எட்டி நின்று அந்த நம்பர் பிளேட்லாம் காட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணணுங்க. லோக்கல் கஸ்டமர் வந்து இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஒன்றே கால் வரைக்கும் கிடைக்கும். இதுக்கு நம்ம கோட் பண்ணக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்குது. வாங்க வந்து வண்டி நேரில் பாருங்கள். ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் இந்த வண்டியை கொடுக்கலாம். சம்மர் ஆஃபருக்கு எப்படி நம்ம விலை குறைச்சி தான் போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் போட்டிருந்தோம். ஸோ இப்போ சம்மர் ஆஃபருக்கு உங்களுக்கு ரெண்டு நா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தான் கோட் பண்ணியிருக்கு. இதுலேருந்தும் சின்ன வித்தியாசத்தில் இந்த வண்டியை கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து வண்டியை பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா பெட்ரோலில் ஒரு automatic வேரியண்ட்டுங்க. ஸ்விஃப்ட் dzire மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட்டில் வண்டி அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரண்ட் பேனட் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கலர் ஃபேடாக இருக்குது. வண்டி மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லுக்கெலாம் நல்லாவே இருக்கும். சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தாங்க இப்போ நம்ம kallakurichiயில் சேலுக்கு இருக்குது. காரோட டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்குங்க. காரோட இன்சூரன்ஸும் லைவில் தான் இருக்குது. காரோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. காரோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கெலாம் வந்துருங்க. ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்குங்க. ரெண்டு டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க ஒம்பது இன்ச்சில். ஸோ ஏசி எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா automatic கு, லேடிஸ் அண்ட் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் ஈஸியாக ட்ரைவ் பண்ணலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு தெளிவான வண்டி. பின்னாடியும் பாருங்கள், சீட் கவர்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ செடானில் automatic வேரியன்ட் தேடிட்டு இருந்தீங்கன்னா பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும். நம்ம சம்மருக்கு விலையை குறைச்சி தான் போட்டிருக்கு.
தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குது. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுத்துடலாம். வண்டியை வந்து நேரில் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக விலை அனுசரித்து கொடுக்கப்படும். வந்து வந்து பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மிட் சைஸ் எஸ்யூவில் எஸ்கிராஸுங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஜீட்டா வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசலு. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க. இன்சூரன்ஸ்லாம் லைவில் தான் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜேகே டயர் போட்டிருக்காங்க. ஸோ பட்டன் எல்லாமே தெளிவாக இருக்குது. காரோட இன்டீரியர் அவுட்லுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். காரோட இன்டீரியர் காட்டுறோம் பாருங்கள். காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி மேட்டு, நூடுல்ஸ் மேட்டு, உங்களுக்கு டியூவல் ஏர் பேக், ஏபிஎஸ் வந்துடும். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துருங்க. A C power power steering, central lock, push button start, ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இந்த வந்துடும். ஆட்டோ ஏசி கண்ட்ரோல் எல்லாமே இருக்குங்க. பேக் சைடு ரோ காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடு ரோ பாருங்கள். சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்கும். வண்டி ஓவராலாக பார்த்துங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. மைனஸ் ஸ்க்ராச்சஸ் மட்டும் ஒரு சில இடங்கள்ல இருக்குங்க. நம்ம தேவைப்பட்டால் அதை பாலிஷ் போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டியை ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷனும் நல்லாயிருக்கும். ஏசியெல்லாம் நான் நல்லா ஒரு குட் குட் கண்டிஷனில் இருக்கும். ஏசியெல்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி அப்படியே ஓட்டலாம். புதுசாக ஹெட்லைட்லாம் போட்டிருக்காங்க. நம்ம சம்மர் ஆஃபருக்கு இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குது. இதுவும் ஃபிக்ஸடு கிடையாதுங்க. வந்து நேரில் பாருங்கள். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு வேறு ஏதாவது குறைகள் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விலை அனுசரித்து கொடுக்கலாம். வாங்க அடுத்த வண்டியை பார்ப்போம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய ஃபேமிலிக்கு லோ பட்ஜெட்டில் டொயோட்டா இனோவாங்க. ஜி வேரியண்ட்டு, ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. இருபத்தி ஒம்பது வரைக்கும் எஃப்சி உங்களுக்கு லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன்லாம் பாருங்கள். எம்ஆர்எஃப் டயர் ஃப்ரண்ட்டில் போட்டிருக்காங்க. நாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்கும். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே டயர்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. கோல்டு மெட்டாலிக்குங்க கலரு. காரோட இன்டீரியர்லாம் வந்து பாருங்கள்.
ஏசியில் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஆஃப்டர் மார்க்கெட்லேருந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் வண்டி ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ்னு சொல்லியிருக்காங்க. பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பில் ஒரு எல்இடி சிஸ்டம் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் செப்பரேட் ஏசி சிஸ்டம் வந்துடும். ஸோ இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுன்றதுனால இந்த வண்டிக்கு லோன் கிடைக்காதுங்க friends. So net cash low பட்ஜெட்டில் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்து வண்டியை பாருங்கள். உங்கள் ஏரியாவில் லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணுற மாதிரி இருந்தால் தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு ஒன்று ஒன்றரை அந்த மாதிரி அமௌண்ட்டு கொடுப்பாங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. டொயோட்டா இனோவா வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனரு, எஃப்சிலாம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குது. நம்ம சம்மர் ஆஃபராக வெறும் நாலு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை பாருங்கள். வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிச்சு தான் வச்சுருக்கிறாங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணுற கண்டிஷனில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். வாங்க அடுத்த வண்டியை பார்ப்போம். அது ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோ ப்ளஸ்ஸுங்க. இது ஆக்சுவலி ஒரு செவன் சீட்டர் வண்டி, லோ பட்ஜெட்டில் வண்டி பாருங்கள். கிரே மெட்டாலிக்கு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. காரோட டயர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ டயர் கண்டிஷனில் தான் இருக்குது. சைடெல்லாம் பாருங்கள், அவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக இருக்குது வண்டி. இந்த டச்சப் ஒர்க்கெல்லாம் இவங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து பெரம்பலூர் வண்டிங்க. இப்போ நம்ம kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் பெயிண்ட் விட்ருக்குங்க. இந்த இடம் ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும்.
காரோட இன்டீரியர் பாருங்கள், அது தேர்ட் ரோ சீட்டு. ஸோ வந்து கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக உட்காந்துக்கலாம். இதில் சென்டர் பொசிஷன் பார்த்தீங்கன்னா மூணு பேர் உட்காரலாம். ஃப்ரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உக்காந்திங்கன்னா மூணு பேர் தாராளமாக உட்காரலாங்க அந்த சீட்டில். கிலோமீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ செட்டு கிடையாது, கொடுக்கும்போது வச்சு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏசிலாம் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. உறவுகளே, வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. டயர் கண்டிஷன் நல்லா இருக்குங்க. அந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன வித்தியாசத்தில் கொடுப்பாங்க. இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ மீதி பணம் ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா உங்கள் கையில் இருந்துச்சுன்னா அந்த வண்டியை தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க அடுத்த வண்டியை பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செடானில் ஒரு டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க, ஹோண்டா அமேஸ் விஎக்ஸ் வேரியண்ட்டு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பம்பரில் பெயிண்ட் போயிருக்கு உங்களுக்கு. சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. இப்போ kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஸ்டேட் பிராண்ட்லேருந்து டயர் போட்டிருக்காங்க. ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். காரோட டோர் ஃப்ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா சேஃப்டி வைஸ் உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க. டேஷ்போர்ட் பாருங்கள், நல்லா கிளியராக இருக்கும். கம்பெனிலேருந்து வரக்கூடிய ஆடியோ சிஸ்டம் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் இது வரைக்கும் ஓடி இருக்குது. ஏசியெல்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இன்டீரியர் சீட் கவர் பாருங்கள், நல்லா பிராண்டட் சீட் கவர் போட்டிருக்காங்க. So floor mat, A C mat எல்லாமே வந்துடுது. பேக் சைடு ரோ பாருங்கள். ஸோ வண்டி இன்டீரியருக்கு தகுந்த மாதிரி பீச் கலரில் சீட் போட்டிருக்காங்க. வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு, அதையும் ரெடி பண்ணி இப்போ வச்சுருக்காங்க. மைலேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் சொல்லியிருக்காங்க. இது அமேஸில் எஸ்எக்ஸ் வே வேரியண்ட்டு.
இதில் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக் வந்துடும். ஆடியோக்கான கண்ட்ரோல் இதில் கொடுத்துருக்காங்க. வண்டி ஓவராலாக பார்த்துருப்பீங்க. Honda Amaze S X variant diesel, ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாலுக்கு ரெண்டு ஓனரு. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் கண்டிஷனும் நல்லாயிருக்கும். எடுக்கிறவங்க அப்படியே ஓட்டலாம். வண்டிக்கும் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு டு மூணே கால் லட்சம் வரைக்கும் கிடைக்கும். உங்கள் கையில் ஒரு ஐம்பதாயிரம் டு அறுபதாயிரம் இருந்துச்சுன்னா அந்த வண்டியை தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு அந்த வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். நம்மளுடைய வியூவர்ஸுக்கு பெட்டரான ப்ரைஸுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Mahindra X X U V five double zero variant பார்த்தீங்கன்னா W eight variant, Madurai registration நம்பருங்க. இப்போ kallakurichiயில் சேலுக்கு ரெடியாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் கிடையாது. ஃப்ரண்ட்டு பம்பரு, டயரு, ஏசி எல்லாமே சூப்பராக இருக்கும். வண்டியோட அவுட்லுக்கும் பாருங்கள், சில்வர் மெட்டாலிக் கலர், நல்ல ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஹார்ன்லாம் கொடுத்து வண்டி பயங்கரமாக இருக்குங்க. இந்த வண்டி இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆட் போட்டிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு கொஞ்சம் ஹையாக சொல்லியிருந்தாங்க. டயர்லாம் பாருங்கள், பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குது டயர் கண்டிஷன் எல்லாமே. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பட்ஜெட் வெஹிக்கிளுங்க. ஒரு ஏழு பேர் தாராளமாக போகக்கூடிய வண்டி. ரொம்ப லக்ஸுரியாக இருக்கும் இந்த வண்டி. ஆண்ட்ராய்டு டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஏசி சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஏர் பேக் வந்துடும். செகண்ட் ரோலாம் பாருங்கள். ஃப்ளோர் மேட்டு, ஏசி மேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோங்க. ஸோ தேர்ட் ரோவுக்கும் ஏசி செப்பரேட்டாக வந்துடும் அந்த வண்டியில். டயர்லாம் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். அலாயோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. பின்னாடியுமே ரியர் பம்பர் வந்துடுது. Rear wiper, reverse camera, reverse sensor எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. கார் ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது வந்துட்டு ஹிஸ்ட்ரி கிடையாதுங்க, நீங்கள் தான் செக் பண்ணிக்கணும். இதில் இருக்கக்கூடிய கிலோமீட்டர் அவ்வளோதான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோலு, வால்யூம் கண்ட்ரோலுக்கான ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபோர் ஏர் பேக்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது.
ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம சம்மருக்காக பார்த்தீங்கன்னா விலை குறைச்சி போட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. சின்ன வித்தியாசத்தில் கொடுப்பாங்க. ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். அடுத்ததான் நீங்கள் பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Nissan sunny ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு. ஓனரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. காரோட டயர் பர்சன்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்காங்க. எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே இருக்கும். நாலு டயரும் ஈவனாக இருக்கும். அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே மெட்டாலிக்குங்க. நல்ல ஒரு தெளிவான வண்டி. செடான்லாம் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. காரோட இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் dual air bag வந்துருங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் தான் கொடுத்துருக்காங்க. automatic ஏசி கண்ட்ரோல் வந்துடும். காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓடி இருக்கு. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்ல seat cover, floor mat, A C mat எல்லாமே போட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காரவங்களுக்கு ரியர் ஏசியும் கொடுத்துருக்காங்க. சீட் கவர்லாம் பாருங்கள், டேமேஜ் இல்லாமல் நல்லா சுத்தமான கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. பின்னாடி பூட் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக இருக்கும் அந்த வண்டியில். நல்ல ஒரு லென்த்தான வண்டி. மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் ப்ளஸ் கொடுக்கும். ஓவராலாக வண்டியை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு, ரெண்டு ஓனருங்க. ஒன்றே லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸு, டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு கேட்கக்கூட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்குறாங்க. நம்ம summer ஆஃபருக்கு விலை கண்டிப்பாக குறைச்சி தான் கொடுப்போம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டியை பாருங்கள். வாங்க அடுத்த வண்டியை பார்க்கலாம்.